அனைவருக்கும் வணக்கம். இந்த கருப்பு பிரதிகள் பதிப்பகத்தினுடைய சார்பாக நடைபெறக்கூடிய இந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நண்பர் மேகவண்ணன் இப்ப சோபா சொன்னதை போல அல்லது மதிவண்ணன் சொன்னதை போல எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கும் மேலாக பழக்கம். 98க்கு பிறகு 2000க்கு பிறகு அவர் இந்த புதிய தடம் இதழின் மூலமாக நானுமே சில கட்டுரைகள் எழுதியிருக்கேன். குறிப்பாக மதிவண்ணனுடைய நெறிந்து முதல் கவிதை இல்லையா, அதுக்கு நான் ஒரு விமர்சனம் எழுதியிருந்தேன். தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர் மேகவண்ணன். பல கூட்டங்கள்ல வந்து பார்த்தோம், கன்னியாகுமரி களியக்காவிலிருந்து ஆரம்பிச்சு தமிழகத்தினுடைய வெவ்வேறு பகுதியில் நடைபெறக்கூடிய கூட்டங்களாக இருக்கட்டும் அல்லது இலக்கிய செயல்பாடுகளாக இருக்கட்டும், அதில் தொடர்ச்சியாக வந்து சந்தித்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். அந்த அடிப்படையில பார்த்தோம்னு சொன்னா ஒரு 20 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட ஒரு நட்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நண்பர். மேகவண்ணனுடைய அரசியல் என்ன அரசியல் என்பது ரொம்ப வெட்ட வெட்ட வெளிச்சமாக வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒன்றுதான். தலித் அரசியல், மார்க்சிய லெனினிய அரசியல், திராவிட இயக்க அரசியல் என்று சொல்லி இந்திய சமூகத்துடைய பல்வேறு விதமான முற்போக்கு அம்சங்களை கொண்ட அரசியல் தான் மேகவண்ணனுடைய அரசியல். கவிதைகளை பொறுத்த வரைக்கும் மேகவண்ணன் அவ்வப்பொழுது அவர் பேஸ்புக்கில் எழுதக்கூடிய கவிதைகளை நான் படித்திருக்கிறேன். அவர் தொகுப்பாக நான் இருக்கிற நான்கில் ஒரு காலம் அப்படிங்கிற அந்த ரெண்டாவது அவருடைய கவிதை தொகுப்பு வந்தபோது நீலகண்டன் நினைச்சு ஒரு பிளர்ப்பு கேட்டாரு. அப்ப அந்த தொகுப்பு படிச்சேன் நான். அதற்கு பிறகு இரண்டாவது தொகுப்பு படித்ததற்கு பிறகு முதலாவது தொகுப்பை படிக்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு தலைகீழா பண்ணி இந்த இறந்த நகரத்தை பார்க்க வந்தவன் அப்படிங்கிற அந்த கவிதை தொகுப்பு. இந்த கவிதை தொகுப்பை பற்றி ஒரு வரியில் சொல்வது என்று சொன்னால் ஒரு 40 வயதை கடந்தவனுடைய ஒரு மனப்பதிவுகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கவிதைகளை பெரும்பாலும் அந்த 40 தாண்டிய ஒரு நடுத்தர வயது நண்பருடைய மனப்பதிவுகள் தான் நிறைய கவிதைகள் இருக்கிறது என்று நினைக்கிறேன். இப்ப 40ல அவர் 50 கடந்துட்டார். 1973 பிறந்திருக்கிறார். அவரு 50 கடந்து விட்டார், பொன்விழா நாயகனாகி விட்டார். பொதுவாக இந்த 40 வயதை கடப்பது என்பது உண்மையிலேயே கொஞ்சம் குழப்பமான ஒரு விஷயம்தான். ஏன்னா வாழ்க்கையில அந்த பக்கம் இல்லாம இந்த பக்கம் இல்லாம ஒரு நடுவில் நிற்கக்கூடிய ஒரு காலகட்டமாக 40 என்பது இருக்கும். 40க்கு முன்னாலான ஒரு வாழ்க்கை என்பது அங்கு அதுல ஒரு விடலைத்தனம் இருக்கும், அதுல ஒரு ரொமான்ஸ் இருக்கும், லட்சியவாதம் இருக்கும், ஒரு தீவிரமான நம்பிக்கைகள் இருக்கும். 40கள் வந்து அது எல்லாவற்றையுமே கேள்விக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா வந்து குடும்பம் என்கிற ஒரு உறவு உண்டாயிருக்கும், வேலை இருக்கும், அந்த வேலையில நிச்சயமற்ற தன்மை இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து நம்ம இது வரைக்கும் பேசிக்கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே உண்மையிலேயே சரியானதானா அல்லது நடைமுறை சாத்தியம் தானா, வாழ்க்கைக்கும் நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய தூரம் அல்லது இடைவெளி என்பது என்ன என்கிற பல்வேறு விதமான கேள்விகள் அந்த 40 வயதை சேர்ந்தவர்களுக்கு இருப்பது என்பது இயல்பான ஒரு விஷயம். அதை தாண்டி அந்த 40 வயசுல வந்து வாழ்க்கை கிட்டத்தட்ட நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு டெஸ்ட் வைக்கும். நீங்க இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்த ஒரு விஷயமெல்லாம் உண்மையிலேயே வந்து பரிசோதித்து பார்ப்பதற்கு தகுதியானதான, அதற்கான சாத்தியம் இருக்கிறதா என்பதை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்தே நீ வந்து பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஒரு டெஸ்ட் வைக்கிற பொழுது அதுல எந்த அளவுக்கு நாம் தேர்ச்சி அடைகிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு நடுத்தர வயது காலகட்டத்துல இது கிட்டத்தட்ட இந்த ஒரு நடுத்தர வயது குழப்பம் என்பது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தனிநபராக பிறந்த எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். குறிப்பாக ஆண்கள் என்று பார்த்தோம்னு சொன்னா 40 வயதுக்கு முன்னால நினைத்த இடத்துக்கு போகலாம், நினைத்த நண்பர்களோடு சுற்றலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்கிற ஒரு காலகட்டம் மாறி 40 வயதுல வந்து இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிற சில கேள்விகள், குழப்பங்கள் வரும். அப்புறம் குழந்தைகள் வளர ஆரம்பிச்சிருவாங்கிறப்ப நம்ம குழந்தைகளா இருக்கக்கூடிய பிம்பங்கள் எல்லாம் உடைய ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட இடைவெளிகள் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு 40 வயது உள்ள ஒரு நடுத்தர வயது நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குழப்பம் அப்படிங்கிறப்ப, இலக்கிய வெளி மற்றும் அரசியல் ரீதியிலான நம்பிக்கைகள் கொண்டவர்களுக்கு அது இன்னமும் கூடுதலான குழப்பங்களை கொண்டதாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு காலகட்டத்துல ஒரு தீவிரமாக சித்தாந்தங்கள் பேசியிருப்போம், தீவிரமான செயல்பாடுகளில் இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு 40 வயது நடுத்தர வயதுங்கிறப்ப ஒன்று தனிப்பட்ட வாழ்க்கையிலே நமக்கு வரக்கூடிய சிக்கல்கள் ஒன்று, இன்னொன்று நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறப்ப நம்ம ஏற்கனவே பேசிக்கொண்டிருந்த சித்தாந்தங்களும் நாம் ஏற்கனவே வைத்திருந்த நம்பிக்கைகளும் அது குறித்து பலவிதமான கேள்விகளை சமூக அரசியல் பண்பாட்டு சூழல் ஏற்படுத்துகிற பொழுது அந்த கேள்விகள் எழச் செய்யும். இப்ப இவர் நம்ம மதிவண்ணன் சொன்னதை போல இந்த தொடக்க காலத்திலே சிறுபத்திரிகை எழுதிய, சிறுபத்திரிகையிலே கதைகளை கவிதைகளை எழுதிய அந்த ஆதிக்க சாதியினர் எல்லாருமே வந்து ஒரு வகையான அவநம்பிக்கையை வந்து அந்த கவிதைகளை முன்வைத்திருப்பார்கள். எங்க அந்த அவநம்பிக்கை அவர்களுக்கு வந்தது அப்படின்னா அவரே சொன்னதை போல அது ஒரு மேற்கத்திய இறக்குமதி அப்படிங்கிறதுனால இந்த இரண்டாம் உலக போருக்கு பிறகு வந்து உலகமே வந்து மிகப்பெரிய அவநம்பிக்கை, கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாமே இருந்தது. அப்ப வந்து வாழ்க்கையில வந்து அன்புங்கிறதுக்கு, கருணைங்கிறதுக்கு, காதல்ங்கிறதுக்கு என்ன விதமான மதிப்பு இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி அந்த இரண்டாம் உலக போரில் வந்து மிகப்பெரிய சிக்கல்களை, நெருக்கடிகளை, துயரங்களை, இழப்புகளை சந்தித்தவர்கள் அவர்களிடமிருந்து அப்படியான ஒரு மனநிலை இருந்தது என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இங்க கவிதை எழுதி கொண்ட பார்ப்பனர்கள்ட்டையோ அல்லது அதற்கு அடுத்த படிகளில் இருந்த சாதியினருக்கோ அப்படியெல்லாம் எந்த இழப்புகளும் நெருக்கடிகளுமே இல்லை. ஆனால் அவங்க செயற்கையாக வருவித்துக் கொண்டு இவர்களே நேரடியாக ஹிட்லருடைய நாஜிவாதி முகாம்கள்ல வந்து வதைப்பட்டவர்களை போலவே அவர்கள் கவிதை எழுதி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த கவிதைகள் முழுக்க வந்து ஒரு அவநம்பிக்கையோட ஒரு வெறுப்பு, விரக்தி, அந்த பிரக்ஞை இதெல்லாம் சேர்ந்து அந்த கவிதைகள் வருகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். உண்மையிலேயே ஈழத்தில் வந்து நெருக்கடிகளை சந்தித்தவருடைய கவிதைகள்ல அந்த உணர்வுகள் பிரதிபலித்ததுங்கிறப்ப அது ஒரு அசலான உணர்வாக இருந்தது. ஆனால் இந்த தொடக்க காலகட்டத்தில இந்த ஆதிக்க சாதியினர் எழுதிய கவிதைகளில் இருந்த ஒரு விரக்தி என்பது, ஒரு விட்டேற்றித்தனம் என்பது அது உண்மையிலேயே வந்து அது ஒரு செயற்கையாக ஒரு பாவனையாக இருந்தது. அவர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள் அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகள் என்பதெல்லாம் அது உலகத்துடைய மிகப்பெரிய பிரச்சனைகளாக மாற்றி அதை கவிதைகளை பதிவு செய்தார்கள் என்பதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். வாசலை கூட்டி பொறுக்கி போன பொண்ணு வந்து கருப்பு வளையல் போட்டிருந்தா வாசல் சுத்தமாயிருச்சு, மனசு குப்பையாயிடுச்சுங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு, அழகா இருந்த பெண் வந்து தங்கையாகிவிட்டால், அழகா இல்லாததால் அந்த பெண் தங்கையாகிவிட்டாங்கிற வரைக்கும் அப்படி பலவிதமான உலகத்துடைய மிகப்பெரிய துயரங்களை எல்லாம் அந்த கவிதைகள் அவங்க இறக்கி வைத்தார்கள் என்பதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி வாழ்க்கையில் வந்து சிக்கல்கள் நெருக்கடிகள் இருக்குதானா கண்டிப்பாக இருக்கிறது. அப்படிங்கிறப்ப இந்த ஒரு 40 வயதை அடைந்த ஒரு அரசியல் ரீதியிலான நம்பிக்கைகளை கொண்ட, இன்னமும் அரசியல் ரீதியான நம்பிக்கைகளை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞர் இந்த உலகத்தை எப்படி பார்க்கிறார் என்பது இந்த கவிதைகளை பதிவாகி இருக்கிறது என்பது ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். எனக்கு இந்த நடுத்தர வயதினுடைய சிக்கல்கள் என்பது கடந்த காலத்தை விட இந்த காலகட்டத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஆகியிருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. ஏன்னா வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்ப யுகத்துல கால மாற்றம் என்பது ரொம்ப வேகமாக நடக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாகவே பார்க்கிறோம். இப்ப 60களில், 70களில், 80களில், 90கள் வரைக்கும் பிறந்தவருடைய உலகம் என்பதும் 2000க்கு பிறகு பிறந்தவருடைய உலகம் என்பதும் இருவேறு துருவங்களாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப நான்லாம் வந்து 70களின் இறுதியில பிறந்த 80களுடைய வாழ்க்கை நான் ஒரு 80s kids அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, எனக்கு வந்து ஒரு 60s கிட்டோடையோ அல்லது 70s கிட்ஸோடையோ ஒரு உரையாடல் மேஜையிலே அமர்ந்து பேசுவதற்கும் பகிர்ந்து கொள்வதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அது வந்து ஒரு மது அருந்தக்கூடிய மேஜையாக இருக்கலாம், ஒரு டீ கடையா இருக்கலாம், ஒரு இலக்கிய கூட்டமாக இருக்கலாம். பகிர்ந்து கொள்வதற்கான சில புள்ளிகள் இருக்கின்றன. சோபாசக்தி மாதிரியான மூத்தவர்களோடு பேசுவதற்கும் பகிர்வதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. ஆனா நீங்க வந்து ஒரு 10 ஆண்டுகள் காலகட்டத்துல வந்து ஒவ்வொரு டிக்கெட் சொல்ல முடியாது, அந்த தசாப்தத்துல ஒரு தலைமுறை இடைவெளி இருப்பது என்பது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனா இப்ப என்னன்னா, இப்ப 2K kids, அந்த 2000க்கு பிறகான ஒரு தலைமுறை உருவாகி இருக்கார் இல்லையா, இவங்களுக்கு அதுக்கு முன்னால இருந்த 70s, 80s, 90s இவங்களோட பகிர்ந்து கொள்வதற்கான விஷயங்கள் என்பதே கிட்டத்தட்ட இல்லை அல்லது மிக மிக குறைவாக இருக்கின்றன என்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா வந்து ஒரு காலகட்டத்துல வந்து நடைபெறக்கூடிய நம்ம கண்ணுக்கு முன்னால் நடைபெறக்கூடிய மாற்றங்கள் என்பதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் பிடித்தது. ஒரு தொழிலே வந்து நஷ்டமடைகிறது, ஒரு வீழ்ச்சி அடைகிறது அப்படின்னு சொன்னா அது ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஆகும். நம்ம ஊர்ல வந்து ஏதோ ஒரு ஸ்பின்னிங் மில் இருக்குது, அது வந்து வீழ்ச்சி அடையுதுன்னு சொன்னா நமக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு 15 வருஷம் 20 வருஷம் ஆகி அது நொடிச்சு போய் போறதுங்கிறத நம்ம பார்த்திருப்போம். இப்ப நம்ம கண் முன்னால தொழில்கள் எல்லாமே 1 வருடம் 2 வருடம் 5 வருட காலகட்டத்துல வெவ்வேறு விதமான தொழில்கள் வந்து மாறிக்கொண்டே இருக்கிறது அல்லது அழிந்து கொண்டே இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஒரு எஸ்டிடி பூத்து, நான் இப்ப காலேஜ் முடிச்சு நான் ஒரு எஸ்டிடி பூத்துல வேலை பார்த்திருந்தேன். ஒரு எஸ்டிடி பூத் என்கிற ஒன்று இருந்தது. இப்ப பேஜர் அல்லது போன் அப்படிங்கிறது ஒன்று வருகிற போது இந்த எஸ்டிடி பூத்துங்கிறது காணா போகுது. அப்புறம் காயின் போன்ங்கிறது காணா போகுது. அதுக்கப்புறம் போனுடைய வடிவங்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாறுகிறது. அது தொடர்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம டாப் அப் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான கடைகள்ல இருந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வந்து தொழில்கள் எல்லாமே மாறிக்கொண்டிருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய படித்து முடித்து வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து எப்படியான, குறிப்பா சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல பாத்தீங்கன்னா வந்து உற்பத்தி சார்ந்த துறைகளை விட சேவை சார்ந்த துறைகள்ல தான் ரொம்ப அதிகமாக இருக்கிறார்கள். ஸ்விக்கி டெலிவரி பண்றதா இருக்கட்டும், அமேசான் டெலிவரி பண்றதா இருக்கட்டும், இல்ல போன் பண்ணி லோன் வேணுமான்னு கேட்கறதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த மாதிரியான தொழில்கள் என்பதுதான் வந்து அதிகரித்திருக்கிறது. பணி நிரந்தரம் என்கிற ஒரு விஷயமே அரசு துறைகள்ல இருந்து தனியார் துறை வரைக்கும் வந்து ஒரு கேள்விக்குறியாகக்கூடிய ஒரு காலகட்டம் என்பது இருக்கிறது.
இன்னொரு பக்கம் பார்த்தோம் சொன்னா சக மனிதர்கள் இடையிலான உரையாடல்கள் என்பதெல்லாம் குறைந்து எல்லாருமே ஏதோ ஒரு வகையில ஒரு வெர்ச்சுவல் உலகத்தில் வாழ்வதற்கான ஒரு சூழல் என்பது வந்துவிட்டது. அப்ப நம்ம ஒரு இலக்கிய கூட்டமா இருக்கட்டும் அல்லது ஒரு திரையரங்கமாக இருக்கட்டும், எங்க போய் உட்கார்ந்தாலுமே ஒரு 10 நிமிடத்துக்கு அப்புறம் நம்ம எல்லாருமே ஒரு மொபைல் போனை திறந்து வைத்து பார்த்து அந்த ஒரு உலகத்தில் மூடக்கூடிய ஒரு காலம் இங்க கிட்டத்தட்ட யாருமே எடுக்கல. ஆனா கிட்டத்தட்ட பெரும்பாலான இடங்களில் அது நடந்து வருகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல சக மனிதர்களுக்கு இடையிலான உரையாடல்கள் என்பது குறைந்து போயிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்னொரு பக்கம் வந்து அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட ஒரு தலைமுறை உருவாகி இருக்கிறது என்பதையும் நம்ம பார்க்கிறோம். ஒரு பக்கம் சமூக வலைத்தளங்களின் வழியாக அரசியல் பேசக்கூடிய இளைஞர்கள் உருவாகி இருக்கிறார்கள், புத்தகங்களை வாசிக்கக்கூடிய பேசக்கூடிய இளைஞர்கள் உருவாகி இருக்கிறார்கள் என்று சொன்னாலுமே கூட, இன்னொரு பக்கம் வந்து ஒரு செய்தித்தாள் கூட படிக்காத ஒரு தலைமுறையுமே உருவாகி இருக்கிறது. நான் வந்து ஒரு 15-20 வருஷம் பத்திரிகைகள் இருந்திருக்கேன், அதிசான ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து பத்திரிகை உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டர் கூட நியூஸ் பேப்பர் படிக்கிறது இல்லை அப்படிங்கிறதா யதார்த்தமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போ ஒரு டிவியில இருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டர் நல்ல கண்ணுட்ட போய் உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுதான் கீழே வந்து போறாங்க. நல்ல கண்ணு ஒரு சிபிஐ அப்படின்னு சொல்லிட்டு போடக்கூடிய சூழல்ல அப்புறம் ஒருத்தர் பேட்டி எடுக்க போனா நிறைய ஹோம் ஒர்க் பண்ணிட்டு போவோம். இப்ப என்னன்னா வந்து உங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வச்சு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இன்னொரு விஷயம், இந்த அரசியல் நீக்கம் ஏன் நடைபெறுகிறது அப்படிங்கிறதுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருந்தாலுமே கூட நான் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கெல்லாம் வந்து அரசு பள்ளிகள்ல படித்து வந்த ஒரு தலைமுறை அப்படிங்கிறப்ப பெரும்பாலான அரசியலை வந்து அரசு வகுப்பறைகளில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் நிறைய பேசியிருக்கிறாங்க. இடஒதுக்கீடை பற்றியா இருக்கட்டும், ஈழப்பிரச்சனை பற்றியானதாக இருக்கட்டும், பெரியாரை பற்றி, கலைஞரை பற்றி எல்லாமே வகுப்பறைகளிலே அரசு பள்ளி ஆசிரியர்கள் பேசியிருக்காங்க. நான் படித்த ஒரு 12 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஆசிரியர்கள் அரசியல் பேசிய ஆசிரியர்கள் என்னால் வந்து நினைவு கூற முடியும். அப்படி வந்து நிறைய பேர் வந்து அமைப்புகளுக்கு வந்திருக்கிறார்கள். அமைப்புகள் வரவிட்டாலும் கருத்தியலுக்கு வந்திருக்கிறார்கள். இலக்கிய ரீதியிலான அறிமுகம் இருக்கும். அவங்க வந்து ஒரு இடதுசாரி சிந்தனை கொண்டவர்களாக இருப்பார்கள், திராவிட இயக்கம் பற்றி பேசுபவர்கள், தமிழ் தேசியம், ஏதாவது ஒரு அரசியல் பேசக்கூடிய ஒரு வகுப்பறைகள் என்பது இருந்தது. இன்னைக்கு பெரும்பாலும் தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம், நம்முடைய குழந்தைகள் உட்பட. அப்படிங்கிறப்ப இந்த தனியார் பள்ளி ஆசிரியர்கள் அவர்கள் வந்து அந்த வகுப்பறைகளில் அரசியல் பேசுவதற்கான ஒரு ஸ்பேஸ் என்பதே இல்லை, அதற்கான சாத்தியமே கிடையாது. ஒன்று அவர்களுக்கான வேலை நெருக்கடிகள் ஒன்று, இன்னொன்று ஒரு தனியார் பள்ளியிலே ஒரு ஆசிரியர் போய் அரசியல் பேசுவதற்கான சாத்தியம் இல்லை. அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு பள்ளியிலே படிக்கக்கூடிய ஒரு குழந்தை எங்கே முதன் முதலாக ஒரு அரசியலை கேட்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. எனக்கு இந்த சென்னை இலக்கிய திருவிழா ஒரு 15 நாளைக்கு முன்னால தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை நடத்துறப்ப வந்து எனக்கு அடையாளம் சார்ந்த இலக்கியம் சொல்லிட்டு தலித் இலக்கியம் அது இதெல்லாம் பேசி ஒரு 15-20 நிமிஷம் வந்து ஆசிரியர் இறந்து விட்டார், பிறகு இருக்கிறது இதெல்லாம் பேசின பிறகு ஒரு பொண்ணு வந்து இதை கேள்வி கேட்டாங்க. சார் நீங்க எல்லாம் பேசுறீங்க, தலித் இலக்கியம், இலக்கியத்துல ஜாதி இருக்கக்கூடாதுன்னு எல்லாம் சொன்னீங்க, சர்டிபிகேட்ல ஏன் சார் ஸ்கூல்ல ஜாதி கேட்கறாங்க அப்படின்னு கேட்டாங்க. வந்து நான் கேட்டேன், எத்தனை படிக்கிறீங்க நீங்க? அவங்க வந்து MA இது எக்கனாமிக்ஸ் செகண்ட் இயர் படிக்கிறாங்க. 14 வருஷம் படிச்சிருக்கீங்க நீங்க, இந்த கேள்வியை நீங்க இது வரைக்கும் யார்கிட்டயுமே கேட்டது இல்லையா? யாருமே உங்களுக்கு பதில் சொன்னதே இல்லையா? அப்ப ஒரு டீபொலிட்டிகலைஸ் பண்ணக்கூடிய ஒரு தலைமுறையும் உருவாகி இருக்கக்கூடிய நேரத்துல தொடர்ச்சியாக சமூகம் குறித்து ஒரு அவதானிப்புடைய அரசியல் ரீதியிலான கருத்துக்களை உடைய ஒரு இளைஞர் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழலை பார்க்கிற பொழுது அங்கு அதிலிருந்து ஏற்படக்கூடிய மனப்பதிவுகளும் இந்த கவிதைகளிலே பதிவாகி இருக்கிறது. எனக்கு உண்மையிலே இந்த தொகுப்புல ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை வந்து ஒரு இளம் யுவதி அப்படிங்கிற ஒரு கவிதை. பணியிடத்தில் அலைபேசுதல் மறுக்கப்பட்ட இளம் யுவதி பணியிடம் விலகியதும் அலைபேசியை கையில் எடுப்பது பசித்தவள் உணவுப் பட்டலத்தை பிரிப்பது போல இருக்கிறது. டயல் செய்து யாரிடமோ சிரித்து பேசியபடி சாலை விதிகள் மாறாமல் நடக்கத் தொடங்குகிறாள். பணியின் களைப்பு நீங்கி முகம் பிரகாசமடைய தொடங்குகிறது. காற்றில் அவள் ஆடை படபடப்பது யுவன்களின் கற்பனையை கிளத்துகிறது. அவர்கள் தங்கள் காதலியை நினைத்துக் கொள்கிறார்கள். ஒளியும் இருளும் மங்கும் ஒரு மாலையில் சாலையை பரவசத்தில் ஆழ்த்தியபடி நடந்து செல்லும் அவள் விழிகளில் வாகன விளக்குகள் மின்னத் துவங்குகின்றன. முதல்ல இதுல அந்த முதல் வரியே ரொம்ப உண்மையிலேயே ஒரு பெயினான ஒரு விஷயம். பணியிடங்களில் வந்து அலைபேசி பேச மறுக்கப்பட்டது அப்படிங்கிறது. ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகை அலுவலகத்துல கூட பர்சனலான விஷயங்கள் நீங்க போன்ல பேசக்கூடாதுங்கிற ஒரு தடை, அதை கண்காணிப்பதற்கு ஒருத்தர் இருக்காங்க. நீங்க ஆபீசியலான விஷயங்கள் மட்டும் தான் நீங்க பேசணும், உங்க வீட்டுல இருந்து யாரும் போன் பண்ணா நீங்க பேசக்கூடாதுன்னு கண்காணிப்பதற்கான ஒரு நடைமுறை எல்லாம் இருக்கிறது. அப்ப நீங்க வந்து ஏன்னா அதோட ப்ரொடக்டிவிட்டி குறையும், உங்களுடைய இது வந்து குறையும் அப்படிங்கிற பல்வேறு விதமான காரணங்கள். இப்போ பணியிடங்கள் வந்து இப்போ இது செல்போன் பேசுறதுக்கு தடை விதிக்கப்பட்ட ஒரு பெண்ணு வெளியில வந்து ஒரு சுதந்திரமான வெளியை உணர்ந்து கொண்டு அவளை வந்து யாருக்கோ போன் பேசி கொண்டு போகிறாங்கிறப்ப அந்த உலகம் வந்து அவளுக்கு பிரகாசம் அடைகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு நேரடியாக பார்த்து பகிர்ந்து கொள்வதற்கான வெளி அப்படிங்கிறது இல்லை, அவளுமே ஒரு வெர்ச்சுவல் வேர்ல்ட்ல தான் இருக்கிறாள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே வந்து தமிழ் சூழல் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பெரும்பாலும் இந்த மாதிரியான வெர்ச்சுவல் வெளியில தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க. நம்ம மெட்ரோ ரயில்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எல்லா இடங்களிலுமே பார்த்தோம்னு சொன்னா எல்லாருமே வந்து எதிரில் இருப்பவர்களுடைய உலகத்தில் இல்லவே இல்லை. அவர்கள் வந்து ஏதோ ஒரு வெர்ச்சுவல் உலகத்துல வந்து தொடர்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது இன்றைய காலகட்டத்துடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. தன்னை சுற்றியுள்ளவர்களை கவனிப்பது பொதுவாக ஒரு இலக்கியம், அது சிறுகதையாக இருந்தாலும் சரி, கவிதையாக இருந்தாலும் சரி, நாவலாக இருந்தாலும் சரி, தன்னை சுற்றியுள்ள உலகத்தை கவனிப்பதிலிருந்து தான் ஒரு இலக்கியமே தொடங்குகிறது. ஆனால் தன்னை சுற்றியுள்ள உலகத்தையே நாம் கவனிக்க மறந்துவிட்டோம், அல்லது நம்மை சுற்றி இருக்கிற உலகம் நம்மை விட்டு நழுவிக்கொண்டே போயிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிற பொழுது அது இந்த கவிதைகளை பதிவாகி இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது தனிப்பட்ட அனுபவங்கள் சார்ந்த நிறைய அக உணர்வு சார்ந்த நிறைய விஷயங்களும் இதுல இருக்கிறது. குறிப்பாக சோபா சொன்னதை போல நிறைய நடிகைகள் இதில் பதிவாகி இருக்கிறார்கள். தேவிகாவிலிருந்து ஆரம்பித்து அமலாபால், சமந்தா வரைக்கும், பானுப்பிரியா வரைக்கும் ஏராளமான நடிகைகளை இந்த கவிதைகளை அவர் பதிவு செய்திருக்கார். அதுக்கு ஒரு ட்ரெண்டாகவும் மாறிவிட்டது. வாணிஸ்ரீ கவிதைக்கு பிறகு அருணா கூட. ஆமா, அதனால வந்து இப்ப வந்து அது வந்து கவிதைகளை பதிவு செய்வது ஒரு வகையில் அது நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்ப சௌந்தரிய லகரியெல்லாம் லாசாரா எழுதி அப்படியான உபாசனையெல்லாம் வைக்கணுங்கிறதுல நடிகைகளை பற்றியும் கூட கவிதைகள் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமே மிக முக்கியமான ஒரு விஷயம்தான். ஆனால் அதே நேரத்துல இந்த சமூகம் சார்ந்த கோபம் என்பது இந்த கவிதைகள்ல இருப்பது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம் நினைக்கிறேன். முதல் கவிதையை வந்து எப்படி நம்ம அது வந்து எல்லாருமே கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறோம். சிசிடிவி கேமரா முன்பே எல்லாமே நடந்து கொண்டே இருக்கிறது. நாம் எல்லாருமே வந்து ஏதோ ரகசியமாக ஏதோ செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், அல்லது நமக்கு ஒரு அந்தரங்க வெளி, ஒரு பர்சனல் ஸ்பேஸ் இருக்கு நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருமே கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து அந்த கவிதைகளிலே பதிவாகி இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய அலைபேசிகள்ல ரொம்ப சாதாரணமா வந்து ஒரு இந்த சேரை பத்தி வாங்குறத பத்தி ரெண்டு பேர் பேசணும், தொடர்ச்சியாக இந்த சேர் பற்றிய விளம்பரங்கள் நமக்கு வந்து மொபைல் போன்ல வருவது என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கெல்லாம் நரேந்திர மோடியே எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார், இந்த மாதிரி வந்து நிறைய நலத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு வழங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நேரடியாக நான் நரேந்திர மோடி மெசேஜ். நாம் எங்கேயுமே எதிலிருந்துமே தப்ப முடியாத அளவுக்கு நம்மை சுற்றி சுற்றி கண்காணிப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த கவிதைகளில் பதிவாகி இருப்பது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட நேரத்துல அந்த கவிதைகளை சொல்லியிருக்காரு, துப்பாக்கியை வைத்துக் கொண்டு துப்பாக்கியை சுடாமல் இருப்பவன் தான் இந்த உலகத்திலே வந்து கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயமே கவிதைகளில் பதிவாகி இருக்கிறது. இப்ப உலக தழுவிய பார்வை என்பது மிக முக்கியம். எப்படி வந்து சித்திரை முதல் நாளை வந்து தமிழ் புத்தாண்டாக அறிவித்ததும், பிரபாகரனின் வீட்டை இடித்ததும், அதே போல கடாபையை வந்து அடைத்ததும் கிட்டத்தட்ட ஒரே உதடுதான் அப்படிங்கிறார். இப்போ ஒடுக்குமுறை என்பது அது வெவ்வேறு விதமான வடிவங்களை கொண்டிருந்தாலும் கூட அதனுடைய தன்மை என்பது ஒரே மாதிரியானதாகத்தான் இருக்கிறது என்கிற அந்த ஒரு உணர்வு என்பது மிக முக்கியம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு அரசியல் பொருளாதார சூழலில் யார் யாரெல்லாம் கைவிடப்பட்டிருக்கிறார்கள், யார் யாரெல்லாம் நிர்கதியாக நிற்கிறார்கள் என்கிற ஒரு விஷயம் இந்த கவிதைகளிலே பல இடங்களே பதிவாகி இருக்கிறது. மதி சொன்னதை போல அந்த யானைக்கால் ஏடிஎம் வாசலில் வந்து செக்யூரிட்டியாக இருக்கக்கூடிய ஒருவரிலிருந்து ஆரம்பித்து இந்த வடமாநில தொழிலாளர்கள் பற்றிய ஒரு கவிதையுமே மிக மிக முக்கியமான ஒரு கவிதை. ஏன்னா வந்து வடமாநில தொழிலாளர்களை முன்வைத்து இனவாத வெறுப்பு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அவர்களை ஒரு தாங்கள் வசிக்கக்கூடிய இடத்திலிருந்து இங்கே வந்து அதனுடைய வசதி குறைவுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழிலாளர்ங்கிற அடிப்படையில அதுல இரண்டு வரிகள் மிக முக்கியமான ஒரு கவிதை. அவர்கள் தமிழனை விட குறைந்த கூலியை வாங்குகிறார்கள், ஆனால் தமிழனை விட அதிக வியர்வையை சிந்துகிறார்கள் என்கிற வரி இருக்கிறது. அப்ப வெளிநாட்டாரை எனது வெளி மாநிலத்தாரை வெளியேற்றுவோம் என்று சொல்லி மணியரசன் போன்றவர்கள் எல்லாம் வந்து நோட்டீஸ் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல, சீமான் போன்றவர்களெல்லாம் இனவாத வெறுப்பை கக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல, எல்லாருக்குமே வந்து ஒரு யூரின் டெஸ்ட் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல வடமாநில தொழிலாளர்கள் அவர்களுமே வந்து எங்களுடைய சகோதரர்கள் தான், அவர்களுடைய தொழிலாளர் துயரம் என்பதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். பாரதிதாசனத்தை போல பாரடா பாரடா மானிதா இப்புவி பரப்பை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
அதே போல வடமாநில தொழிலாளர்கள், வடகிழக்கு மாநிலத்தை சேர்ந்த நம்மளை பொறுத்த வரைக்கும் யாரை பார்த்தாலுமே நம்ம நார்த் இந்தியன் நினைக்கிறோம். வடகிழக்கு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் நிறைய பழங்குடிகள், அவர்கள் எல்லாருமே இங்க தொழிலாளர்களாக வருகிறது என்பதை பார்க்கிறோம். நிறைய பெரிய ஒரு அகன்று விரிந்து இருக்கக்கூடிய பிரம்மபுத்திரா நதியிலே குளித்தவர்கள்லாம் இன்னைக்கு ஒரு ஆஸ்பெஸ்டாஸ் கூரையில வந்து ஒரு வசித்து கொண்டு ஒரு பக்கெட் வாளியில தான் குடித்து குளித்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது 2 வருஷத்துக்கு ஒரு குடும்பத்தை பார்க்க போய் அப்படிப்பட்ட ஒரு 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 அனாதரவான ஒரு சூழலை வாழக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் பற்றி ஒரு கவிதை இதில் பதிவாகி இருக்கிறது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி ஈழத்திலிருந்து ஆரம்பித்து இன்னைக்கு இருக்கிற உலகமை மக்கள் சூழலால் வேலைகளை இழந்தவர்களிடமிருந்து வடமாநில தொழிலாளர்கள் வரைக்கும் பல்வேறு விதமான சமகால வாழ்க்கையுடைய துயரங்களை, சமகால வாழ்க்கையுடைய பிரச்சனைகளை முன்வைக்கக்கூடிய கவிதைகளாக இந்த கவிதைகள் இருக்கின்றன அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே போல அறம் சார்ந்தும் அல்லது நீதி சார்ந்தும் இருக்கக்கூடிய மதிப்பீடுகள் என்பது இன்றைய அரசு சூழலில் எப்படியெல்லாம் மாறி வந்திருக்கின்றன என்பதையும் இந்த கவிதை சொல்லுகிறது. இதுல bayilvan ranganathan அப்ப ஒரு கவிதை இருக்கிறது. நான் கூட முதல்ல நினைச்சேன் அமலாபால் சமந்தான்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரெண்டியா கவிதை எழுதுறதுனால bayilvan ranganathan பத்தி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார் போல இருக்கு அப்படின்னு படிச்சு பார்த்தா அது bayilvan ranganathan பற்றிய கவிதை கிடையாது. bayilvan ranganathan தலைப்புள்ள கவிதை bayilvan ranganathan பற்றிய கவிதை இல்லை. இன்னொரு இடத்துல சொல்றாரு, சமந்தா என்பது சமந்தா மட்டுமல்ல அப்படிங்கிற மாதிரி bayilvan ranganathan கவிதை பயில்வான் ரங்கநாதனை பற்றி மட்டுமல்ல, அது 56 இன்ச்சு மார்புடைய இன்னொரு பயில்வானை பற்றிய கவிதை. அந்த கவிதையில வந்து சொல்கிறார், எப்படியெல்லாம் வந்து ஒரு சாகசம் மனநிலையை நிகழ்த்தி கொண்டு எப்படியான வாய்ச்சவடால்களால் வந்து தொடர்ச்சியாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற சமகால ஒரு அரசியலையும் ஒரு பதிவு செய்யக்கூடியதாக இந்த கவிதை இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இறந்த நகரத்தை பார்க்க வந்தோங்கிறப்ப தனக்கு முன்னால் இப்ப நம்ம கண்ணகி வந்து ஒரு நகரத்தை எரித்து விட்டால் அல்லது அனுமார் போய் இலங்கையில ஒரு நகரத்தை எரித்து விட்டால் அப்படின்லாம் நம்ம வந்து நிறைய காப்பியங்கள் நம்ம படித்திருக்கிறோம். ஆனால் இந்த நகரம் நம்முடைய கண்களுக்கு முன்னால் இறந்து போய் இருக்கிறது என்று சொன்னால் இது ஆதிக்கம் செலுத்துபவர்கள், நம்மை சுரண்டக்கூடியவர்கள், நம் மீது ஒடுக்குமுறை ஏவக்கூடியவர்கள், நம்மை ஆளக்கூடியவர்கள், இவர்களாலே இந்த நகரம் இறந்திருக்கிறது என்கிற பொழுது இந்த இறந்த நகரத்தை பார்க்க வந்தவனுடைய மனப்பதிவாக இந்த கவிதைகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் இந்த கவிதைகள் முற்றிலுமாக அவநம்பிக்கையை வந்து முன்வைக்கின்றன என்று சொல்லிவிட முடியாது. இந்த கவிதைகள் ஏன்னா அப்படி ஒரு அவநம்பிக்கையை முற்றிலுமாக முன்வைத்து விட்டால் அங்க அரசியலுக்கு இடமே கிடையாது, எல்லாமே முடிந்து விட்டது, உலகமே முடிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரியான மனநிலை வந்து விட்டதால் அங்கே அரசியல் வந்து செத்து போய்விட்டது என்று அர்த்தம். அப்படி இல்லை. இந்த கவிதைகள் இருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுவதுதான். அதுதான் உண்மையிலேயே ஒரு நம்பிக்கை. ஒரு ஒரு கவிதை இருக்கும்ல, இருண்ட காலத்தில் பாடல்கள் இருக்குமா? இருக்கும். அது இறந்த காலத்தை பற்றிய, இருண்ட காலத்தை பற்றியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கவிதைகள் இருண்ட காலத்தை பற்றிய கவிதைகளாக இருக்கின்றன. அது இறந்த நகரத்தை பற்றிய கவிதைகளாக இருக்கட்டும், பயில்வான் ரங்கநாதனை பற்றிய கவிதையாக இருக்கும், ஈழப்பிரச்சனை பற்றிய கவிதைகளாக இருக்கட்டும், இன்றைய பொருளாதார சூழலை வடமாநில தொழிலாளர்கள் அலையலையாக இங்க தமிழ்நாட்டிலே புலம்பெயர்ந்து வந்து கிட்டத்தட்ட அகதிகளைப் போல வசிப்பதாக இருக்கட்டும், அல்லது தன்னுடைய அத்தனை செல்வங்களையும் இழந்துவிட்டு ஒரு ஏடிஎம் வாசலிலே காவலாளியாக இருப்பதாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஒரு இருண்ட காலத்தை பற்றி பேசுவதன் மூலம் ஒரு வெளிச்சத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய கவிதைகளாக, அவநம்பிக்கையிலிருந்து நம்பிக்கையை பேசக்கூடிய ஒரு கவிதைகளாக இந்த கவிதைகள் இருக்கின்றன. மேகவண்ணனை பொறுத்தவரை நிறைய பேஸ்புக்கில் எழுதுகிறார், நிறைய எழுதுகிறார். அதை தாண்டி கவிதைகளையும் அவர் தொடர்ச்சியாக எழுதுகிறார். கவிதைக்கான மொழிங்கிறது கண்டிப்பாக நன்றாகவே கைகூடி இருக்கிறது. ஏன்னா சமயத்துல நம்முடைய நண்பர்கள் என்பதற்காகவே அது கவிதையா இல்லைனாலும் நம்ம பாராட்டுவோம், அதுல ஒன்றும் தப்பும் கிடையாது சமயத்துல வந்து. ஆனாலுமே கூட அதெல்லாம் தாண்டி உண்மையிலேயே மேகவண்ணனுக்கு கவிதை மொழி நன்றாகவே கைகூடி இருக்கிறது என்பதனால இன்னமும் எழுத வேண்டும், தொடர்ச்சியாக எழுத வேண்டும். ஏனென்றால் நாமெல்லாம் எழுதணும், எழுத நம்ம விட்டுட்டோம்னா அங்க வேற யார் யாரெல்லாம் வந்துருவாங்க அப்படிங்கிற காரணத்திற்காக கவிதைகளையும் நாம் எழுத வேண்டிய ஒரு அவசியம் என்பது இருக்கிறது. கவிதைகளை நாம் நம்பக்கூடிய, நாம் பேசக்கூடிய அரசியல் எழுத வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. மேகவண்ணன் தொடர்ச்சியாக எழுத வேண்டும் என்று சொல்லி என்னுடைய வேண்டுகோளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.